தற்பொழுது ஒரு அண்மை செய்தி பார்க்கலாம். மறைந்த முன்னாள் அமைச்சர் மறைந்த முன்னாள் அமைச்சர் கருணாநிதி நினைவிடத்தில் கோ கோவில் கோபுரம் போன்ற அமைக்கப்பட்டதற்கு முன்னாள் பாஜக தலைவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமய மணிவண்ணன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் நினைவிடத்தில் இன்றைய தினம் கோவூர் கோவில் கோபுரம் போன்று அலங்கரித்ததை கண்டித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இன்றைய தினம் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அமைச்சர் சேகர் பாபு வரம்பு மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என தனது கண்டன பதிவை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் என்று கூறிக்கொள்ளும் திமுக தொடர்ந்து இந்து மத நம்பிக்கைகளை வந்து புண்படுத்துவதை தொழிலாக மேற்கொண்டு வருவதாகவும் பொதுமக்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு எனவும் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தனது கண்டன பதிவை வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது இந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர் பாபு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் எனவும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தில் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சமய மணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.